நான் வேலூர்ல என்னுடைய நண்பர் முன்னாள் மத்திய அமைச்சர் அழகிரி அவர்களுடைய மதம் உடல்நிலை பெற்றாய் கண்டிப்பாக கூடிய விரைவில் மூலமாக மிகச்சிறந்த ஒரு ஆஸ்பத்திரி நிர்வாகத்தின் கீழே அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் போயிட்டு இருக்கிறார் தள்ளபடியாக ஏன்னா அவங்க ரொம்ப வருஷமா தெரியும் சோ நமக்கு வந்து எப்போதுமே சந்தோஷத்துல வந்து ஒரு போய் அந்த அவங்களோட பங்கெடுக்கிறத விட அவங்க கொஞ்சம் மன கஷ்டமாக இருக்கும் போது நம்மளுடைய ஒரு ஆதரவை ரொம்ப சிறந்த பொண்ணு அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்த கடவுள் அளவில் நல்லபடியாக அவர் மீண்டு நல்லபடியா வந்துடுவார் அண்ணாமலை கஷ்டம் அவராலேயே வந்து அது கடைசாரி எடுத்து அவரே தூக்கினார் நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது அதுக்கெல்லாம் தண்டனை கிடைச்சாதான் அவருக்கு தெரிஞ்ச வாய்ப்பு உண்டு அண்ணாமலை திருந்தினா திருந்தாத எனக்கு தமிழ்நாட்டு பிஜேபி ஒரு மொத்தமா நாற்பதுக்கு பூக்கி எங்க கொண்டு வந்து நிறுத்திட்டாரு அதுல பதிமூணு இடம் வந்து டெபாசிட் வேற போயிடுச்சு நான் இரண்டாவது இடத்துல இருக்கிறேன் மூணாவது இடத்துல இருக்க பாராளுமன்றத்துடைய கடையில் உட்காந்துட்டேன் இன்னும் கொஞ்சம் படியில உட்காந்து சொல்ல மாட்டாங்க ஒரு ஓட்டுல போட்டாலும் தோல்வி தோல்விதான் தேர்தல் கடஞ்சு முடிஞ்சது மாதிரி தான் இருக்கும் அதே மாதிரிதான் இந்த ரிசல் கிடந்திருக்கு அதுக்கு முக்கிய காரணம் ஒரு அடிப்படை தேர்தல் என்பது அது வந்து ஒரு கூட்டணி மேத்தமேட்டிக்ஸ் அந்த கூட்டணி கலையாமல் உரையாமல் சிந்தாமல் சிந்தனாமல் ஸ்டாலின் அவர்கள் பார்த்து கொண்டார் அரசனுடைய சாதனைகள் அது எல்லாமே சேர்ந்து என்னாச்சு இந்த ஓட்டுகள் கிடைச்சி புது சுயத்துல வந்தார் பாண்டிச்சேரி உட்பட நாற்பதுக்கும் நாற்பது என்பது இன்னைக்கு என்டிஏ கூட்டணி வந்து வந்திருக்கு இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணிக்கு இன்னைக்கு ஒரு பெரிய கௌரவம் வந்து ஈக்குவலான ஒரு அதுக்கு அந்த ஆனா நான் அப்பயே சொன்னேன் தமிழ்நாடு பிஜேபி அண்ணாமலை தலைமையில் ஒரு பூஜ்யம் தான் அந்த பூஜ்ஜியம் நிறுவனமாகிறது அதே சமயத்தில் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவினுடைய பிரதமராக வருவார்கள்

இது என்னுடைய தருமது பத்திரிகையை சரி செய்து கொண்டால் அந்த திருந்த வாய்ப்பு உண்டு இல்லை இல்லை நான் வந்து ஒரு ஒரு செகண்ட் ஒரு செகண்டுக்குலாம் லேட்டாகான்னே ரெண்டு தான் லேட்டா ஆகாந்தேன்னா அப்படியே லேட்டாகதான் பத்திரிகை சுதந்திரம் பத்திரிகையாளர் மீது நடத்தக்கூட தாக்குதல் இதை எப்படி சார் பார்க்குறீங்க பத்திரிக்கை சுதந்திரம் பத்திரிகையாளர் மீது நடத்தக்கூட தாக்குதல் ரெண்டுத்தையும் எப்படி பார்க்கறீங்க ரெண்டுமே சார் சுதந்திரம் என்பது நான் என் ப்ராக்கெட் உள்ள கைவிடறதுக்கு சுதந்திரம் எல்லார் ப்ராக்கெட்டுக்குமே கைவிட்டு இந்த சுதந்திரம் கூட கிடையாதுன்னா பழிச்சுமே நாலு அடி விழுத்தா செய்யும் அது யாரா இருந்தாலும் பத்திரிகையாளராக இல்ல எந்த இடத்துலயுமே எல்லா சுதந்திரத்துக்கும் ஒரு கோடு இருக்கு அந்த கோட்டை தாண்டும் போது அதுக்கு உண்டான விளைவுகள் யாராக இருந்தாலும் அது வரத்தான் செய்யும் எதிர்கட்சிகள் கேட்டு தவறு கேள்வியில தான் நான் வந்து எவ்வளவு கேட்டாரு கேட்டாரு எனக்கு சவு அந்த அந்த மேட்டர் நான் வந்து சோசியல் மீடியால ரொம்ப இருக்கிறது அங்க அவர் எதிர்க்கட்சிகள் கேட்ட கேள்வியை கேட்டாங்கன்னா அது என்ன பதிலும் அந்த பதில் சொல்லியிருக்காங்க அவ்வளவுதானே

அதுக்கு நான் வேலைகள்ல இருக்காரு அதுல வந்து வேலூர்ல மெயின் ஆபீஸும் சென்னையில வாக்கிய விஷயங்களும் செய்வாங்க கல்வி சுதந்திரம் வந்து முழுமையாக படிக்க கூடாது அது சுதந்திரமா செயல்படணும் எந்த அழைப்பு இருக்கூடாது அந்த அடிப்படையில் தான் மை இந்தியா டுவெண்ட்டி போர் இன்டூ செவன் தொலைக்காட்சி விரைவில் ஆரம்பிக்கும் அடிப்படையில் கருத்து சுதந்திரத்துல ஒரு விஷயம் இருக்கு சார் முன்னையை விட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன சட்ட சொல்லுவாங்க

அப்படின்னு சொல்லிட்டாங்க அவர்கள் ஒன்றமே இல்லை என்னை பொறுத்தவரைக்கு எந்த ஆட்சி அமைந்தாலும் இந்தியா சிறப்பான ஒரு இடத்தை அடைய வேண்டும் அதுக்கு மக்களுடைய பங்களிப்பும் இருக்கணும் சட்டத்தை நாம மதிச்சா சட்டம் நமக்கு பாதுகாப்பு கொடுக்க என்னுடைய நம்பிக்கை எல்லாவற்றையும் தாண்டி அளவு